அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கப் போகும் வரமும் வழியும். ஆமாங்க, எவன் கூட குபேரனாக மாறி உங்களுக்கு நல்லதையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கப் போகிறார். அப்படிப்பட்ட பலன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சில குறிப்பிட்ட நாட்களுக்குள் மட்டுமே நடக்கப் போகுது. வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நடக்கப் போகின்ற சனிவானுடைய பயிற்சி வளங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏழரை சனி இல்லாத ஒரு வருடம் உங்களுக்கு. சனிவான் கும்ப ராசியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய தனுசு ராசிக்கு மூன்றாம் வீடு. இப்போ இந்த பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான், உங்களுடைய நட்சத்திராதிபதி. அவருடைய வீடான ரிஷபத்தில் உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். சரிங்களா? இப்போ இந்த சனி பகவான் குருவுடைய நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மார்ச் இருபத்தொம்போதில் பெயர்ச்சி அடைஞ்சு மீனராசிக்கு போகிறார். மீனராசி யாருடைய வீடு அப்படின்னு பார்த்தா குரு பகவானுடைய வீடு தான். அப்போது அசுர கிரகமான அசுப கிரகமான சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் அடுத்து குருவுடைய வீட்டுக்கே போகிறார். அப்போது ஒரு கெட்டவன் நல்லவன் கூட சேர்ந்தா எப்படி இருக்கும்? அப்படித்தான் பலன் இருக்கப் போகிறது. இதுவரை கெடுதலையும் உங்களுக்கு பல காரியத்தில் தடைகளையும் கொடுத்த சனி பகவான் இப்பொழுது அதையெல்லாம் தலைகீழாக மாற்றி திருப்பி கொடுக்கப் போகிறார். அதுக்கு காரணம் குருவுடைய நட்சத்திரத்தில் குருவுடைய ராசியில் நுழையப் போகின்ற இந்த சனி பகவான். அந்த குரு எங்கே இருக்கிறார் அப்படின்னா தனுசுக்கு ஆறாம் வீடான ரிஷபத்தில் இருக்கிறார். அந்த ரிஷபத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிர பகவான். மே மாதம் அந்த குருவான் அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ அந்த மே மாதத்திற்குள்ளாக உங்களுக்கு சில யோகங்கள் நடக்கும். அதனால தான் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்களா? ஆக மொத்தம் சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில், ஆனால் குரு இருப்பதோ உங்களுடைய நட்சத்திராதிபதியான சுக்கிர பகவானுடைய வீட்டில். ஓகேங்களா? அப்போது எல்லா காரியமும் உங்களுடைய கைப்பிடியில் இருக்கிறது. சாட்டை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் இருக்குது. இதில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா, முதல் விஷயமாக நான் சொல்லக்கூடியது, கூட பிறந்த சகோதர சகோதரி வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அவங்களால் ஏதாவது தொல்லைகள் அல்லது உங்களுடைய காரியத்திற்கு தடை, இல்லை அவங்களே எதிரியாகவும் துரோகியாகவும் இருந்தால் அவர்களால் ஏற்பட்ட தொல்லை இனி இல்லை. அவர்களை வீழ்த்தி நீங்கள் வெற்றி காண்பீர்கள். பல காரியங்களில் அவர்கள் கொடுத்த இடைஞ்சல் குடைச்சல் இனிமே இருக்காது. இரண்டாவது, அலைச்சல், டிராவல், பயணம், தேவையில்லாத அலைச்சல்கள் இனிமே இருக்காது. அது வேலை தொழிலையும் சரி, தேவையில்லாத வீடு மாற்றத்திலும் சரி இனிமே இருக்காது. பயப்படாமல் இருக்கலாம். மூன்றாவது விஷயம், கண்டிப்பாக கல்வி தடை நீங்குது. படிப்பில் யோகம் உண்டு.
அது படிக்கின்ற மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஏதாவது ஒரு அரசாங்க தேர்வு எழுதுனீங்கன்னா அந்த தேர்வில் கூட ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டு. ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கொள்ளக்கூடியதுன்னா அதில் பெயர் புகழ் பட்டம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அடுத்து வண்டி வாகன பிரச்சனைகள் நீங்கும். புதிய வண்டி வாகன யோகங்கள் கிடைக்கப் போகிறது. கடன் பிரச்சனை கண்டிப்பாக குறையும். இந்த வீட்டுக்கடன் அப்படின்றது தீர வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சொத்துக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் விலகுவார்கள். அந்த எதிரிகள் தொந்தரவு இருக்காது. சொத்து பிரச்சனை காரிய தடை நீங்கி நல்லபடியாக முடிஞ்சு கொடுக்கும். இதுக்கப்புறம் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, பிள்ளைகளால் சில சங்கடங்கள் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய பிள்ளைகள் வழியில் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். உங்களுடைய சொல் பேச்சை கேட்பார்கள். மேலும் உங்களுக்கு இணக்கமான முறையில் நடந்து கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தினா பிள்ளைகள் வழியில் நீங்கள் நடத்த வேண்டிய கடமைகளை நடத்தி முடிக்க முடியும். சரிங்களா? உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்கள் கிடைக்கும். அதேபோல் உங்களுக்குமே ப்ரொமோஷன், சம்பள உயர்வு போன்ற விஷயங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கும். இதெல்லாம் கொடுக்கக்கூடியது யாருன்னு பார்த்தா சனி பகவான். சனிவான் கொடுத்தால் எந்த கிரகத்தையும் தடுக்க முடியாது. சனிவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில், குருவுடைய நட்சத்திரத்தில், குருவுடைய வீட்டில் இருக்கும்போது குருக்கு உண்டான பலன்கள் அனைத்தையும் சனிவான் கொடுப்பார். அதே போல் வாய்ப்பு, நல்ல ஒரு செய்தி தகவல் வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். செய்தி ஊடகங்கள் வழியாக அல்லது தகவலாக உங்களுக்கு செவி வழியாக சில செய்திகள் வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் அதை செயலாக மாற்றுவது உங்களுடைய லக்கு. சரிங்களா? அதை செயலாக மாற்றினீங்கன்னா அது லக்காக உங்களுக்கு முடியும். இதை மட்டும் பயன்படுத்திங்க. ஆக மொத்தம் சனி பகவான் உங்களுக்கு பல விதத்தில் நல்ல காரியங்களை மே மாதத்திற்குள் செய்து முடிக்கப் போகிறார். வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையை மாற்றிக்கிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான வணக்கம்.